Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இல்லை குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஜீவசமாதி சாய்பாபா கோயில்கள்லாம் இன்றைய நாள் போகிறது. வியாழக்கிழமை நாள்களில் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வந்து நம்முடைய குருநாதருடைய வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்யலாம் கண்டிப்பாக, சரியா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் மேசத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள், மகிழ்ச்சி உண்டான நாளாகும், ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தாமதமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும், சாதகமான ஒரு நாளாகவும் இருக்கும். ஒரு சில தாமதங்கள் இருந்தாலும் ஒரு சில சாதகமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியான ஒரு நாளாக உண்டாகிறக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத சில பணிகள் தாம தாமதமின்றி நட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில செலவுகளும் நிறைவேறக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மனதில் ஈடுபடும் பிரமுகரும் சந்திப்புகளும் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடிகள்லாம் குறையறக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சாதகமான ச சூழ்நிலைகள் அமையறக்கான ஊக்கமான ஒரு நாளாகவும், அதே மாதிரி இன்றைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கியம் மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கான மனதில் புதிய நம்பிக்கைகள் அதிகரிக்கும். அரசு வழிகளில் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்ப ஏற்பட்ட எதிர்பார்ப்போடு எதிர்பட்ட தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தொல்லைகள் ஏதாவது இருந்தால் கூட அது நீங்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் வில் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வருமானம் தேவைக்கேற்ப இருந்தாலும் வாகன பரிமாறம் பராமரிப்பு வாகனங்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. கொஞ்சம் வண்டி செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சார்ந்த ஆரோக்கிய மேம்பாடு திட்டமிட்ட விஷயங்கள் நல்லாவே நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ஜெயம் உண்டான நாளாக கொஞ்சம் வெற்றிகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில டிராபேக்கள் தவிர மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சில விஷயத்தில் தான் டிராபேக்காக இருக்குமே தவிர ஒரு சில விஷயத்தில், அதாவது நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி பழுதாகி பஞ்சராகி நிற்கிறது, இந்த மாதிரியான வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிறது, அதுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு ட்ரா ஒரு சில டிராபேக் மட்டும் தான் இருக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். அனுசரித்து செல்லதும் ஆரோக்கியத்தில் மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். புதுமையான ஒரு நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி பயணிகள் ப பயணிகள் பயண அதாவது உங்களுடைய உங்கள் கூட பயணம் பண்ணுறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பயணிகள் அதாவது பொருட்கள் உங்களுடைய உடமையான பொருட்கள் காணாமல் போகிறதுக்கு, அதாவது நீங்கள் ஒரு சக பயணிகளோடு போகும்போது மாற்றி எடுத்துகிட்டு போகிறது, காணாமல் போகிறதுன்னு நம்ம சில பேர் சொல்லுவாங்க, மாற்றி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி போய் ஒரு பொருளை வச்சு மா மறந்துட்டு வந்துடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சில சிக்கல்களும் செயல்பாடுகளும் புதுமையான செயல்களும் ஆதரவுடன் இருக்கக்கூடிய நாளாகும். ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான அக்கம் பக்கம் வீட்டாரத்துடைய ஆதரவு மேம்படும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய அனுசரணை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலாகும். உத்தியோகத்தில் பணிகள் கவனம் தேவை. பகையாக இருந்தாலும் அது விலகிறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. புதுமையான நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி கவனமாக செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி வேறுபாடுகள் குறையும் நாளாகும். அதே வேறுபாடுகள் குறையும் நாளாகும். வெற்றிகரமான ஒரு நாளாகவும் இருக்குது. அனுசரித்து செல்வது நல்லது. அனுபவம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தாய் வழியில் உறவுகள் இருந்த வேறுபாடுகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி சக ஊழியரிடத்தில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஊழியரிடத்தில் அமைதியோடு உண்டானதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஜெயம் மேம்படக்கூடிய நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு நிறம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் வெற்றிகரமான ஒரு நாளாகும். பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். ஆலய வழிபாடு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். புதிய வாகனங்கள் வந்து சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வாகனங்கள் ப பழுதாகி சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணங்கள் உருவாகும். அதே மாதிரி பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு மேம்பட்ட ஒரு நிலைமைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வெற்றி நிறைந்த நாளாகும். நண்பர்கள் வழியில் சந்தோஷ சந் சந்தோஷமான ஒரு செய்திகளும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். தனவரவு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வட வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். பேச்சுக்களில் கவனம் தேவை. துரிதமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பணிகள் துரிதமான செயல்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி ஆதரவான செயல்களும் இருக்கும். அதே மாதிரி அரசால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். முக்கியமான பிரமுகர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அக்கம் பக்கத்தினருடைய யாத்திரைகள் பற்றி புரிதல் மேம்படும், பயணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நன்மை நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இன்றைய நாள். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சாம்பல். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். நெருக்கடிகள் மறையும் நாளாகும். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும். பொறுப்பு அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. மற்றவர்களிடத்தில் வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிதானத்தை செயல்படவும் நன்மைகள் தரும் நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விதமான பல ஒரு விதமான செயல்பாடுகள் மூலமாக சில முடக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய நண்பர்கள் வழியில், ஏதாவது உறவினர் வழியில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அதை முட அதாவது முடங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்கள் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நம்பாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஏதாவது சொல்லி அதை நம்பி நம்பி அதை நீங்கள் செயல்படுத்தாமல் விட்டுருவீங்க. அதனால் நீங்கள் அதை யார் யார் பேச்சும் கேட்காதீங்க. இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்குற மாதிரி பார்த்துங்க. வதந்திகளை வீணாக நம்பாதீங்க, சரியா? அதே மாதிரி பலமுறை யோசித்து நீங்கள் செய்யுங்க. வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும், சரியா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில நெருக்கடிகள் இருக்கலாம். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நெருக்கடி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யார் பேச்சையும் கேட்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி ஆறு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். அதே மாதிரி வந்து நெருக்கடிகள் உண்டான நாளாகும். ஆர்வமின்மை நாளாகும். ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி கடன் சார்ந்த சார்ந்த செயல்களில் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் நெருக்கடிகள் உண்டான நாளாகும். வெளியூர் பயணத்தில் உடல் ரீதியான சோர்வுகள் உண்டான நாளாகும். செல்வாக்கு வெளிக்காட்ட வேண்டிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி செல்வம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாக நாளாகும். புதிய நண்பர்களால் கவனம் தேவை. அதே மாதிரி தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதி தருவதற்கான ஆலய வழிபாடுகள் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ட்ராபேக் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இன்றைய நாள் ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து சந்திரன் சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால, சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே இங்கே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் ட்ராபேக் இருக்கும். அவர் சந்திரன் வந்து சந்திரன் வந்து உங்கள் மனத்தை வந்து கெடுத்துகிட்டே இருப்பார். நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு யோசித்து முடிவு பண்ண முடியாது. தொடர்ந்து உங்களுக்கு போராட்டமாகவே இருக்கும் மனசில், சரியா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென் கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து நீல நிறம், சரிங்களா? உதவிகள் கிடைக்கும் நாளாகும். வரவுகள் உண்டான நாளாகும். அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். தேடி வந்தவர்களுடைய நன்மை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டான வாய்ப்பு இருக்கும். உறவினருடைய சந்திப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து சிந்தனை மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள், அதாவது உங்களை தேடி வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சுப சுபமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் முடிவுகளும் இந்த நாளில் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை அது கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? ஏழு ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். நம்பிக்கை மேம்படும் நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி சம்பாத்தியம் அதிகரிக்கக்கூடிய நாளாக, அதாவது உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய புதுவிதமான தொடர்பு மூலமாக ஆதனை சாதனை புரியக்கூடிய நாளாக இருக்குது. திறன் மேம்படக்கூடிய நாளாகவும் சில மாற்றங்கள் மூலமாக அலுவ அலுவலக பணிகளில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வசூலாகாத பழைய பாக்கிகள் வந்து வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களில் தெளிவாக கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். எதுலேயும் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆதரவு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். நம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? சாதகமான நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும், போட்டிகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. பண வரவு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வழக்குகள் சாதகமாக தீர்ப்புகள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். புதுமையான விஷயங்கள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். வாகனங்கள் வாகனங்களில் பயண பயணத்தில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். பழைய சிக்கல்கள் குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் மறையறக்கான வாய்ப்புகள் இருக்கும். குணம், அதாவது இன்றைக்கி வந்து கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது நல்லது. கோபமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அதுக்கு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில ட்ராபேக்கில் அது ஒன்றா இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் உங்களுக்கு பச்சை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் சிந்தனை செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில டிராபேக் செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் சிறு சிறு விமர்சனங்கள் பேச்சுக்கள் வரக்கூடிய நாளாகவும் விமர்சனங்களை வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் புதிய முயற்சிகள் வந்து பல முறை யோசித்து செயல்படுவது நல்லது. சிந்தனை செயல்படக்கூடிய நாளாகவும் சில தடுமாற்றங்கள் உண்டான நாளாகும். அரசு வழியில் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடத்திலே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவுகள் உண்டான நாளாகும். பாசம் நிறைந்த நாளாகும். ஒரு ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஒரு ஒரு சில டிராபேக் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மூணு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.